வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டருக்கு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் பாராட்டு தெரிவித்தனர். நடந்து முடிந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான எழுச்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் வெற்றி சின்னமான பானை சின்னத்தை பதினோரு அடி உயரத்திலும் இருபத்தி ஏழு அடி சுற்றளவிலும் தம் சொந்த செலவில் சொந்த வாகனத்தில் வைத்து சுவர் விளம்பரங்கள் செய்தும் கொடி போன்றவற்றை தம் சொந்த செலவில் ஏற்பாடு செய்தும் தீவிர பிரசாரத்தில் ஈடுபட்டு தலைவரின் வெற்றிக்கு பெரும் பங்காற்றிய விருத்தாசலம் தாலுகா புவனகிரி சட்டமன்ற தொகுதி உ ஆதனூர் கிராமத்தை சேர்ந்த என் ஞானசேகருக்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் வடசென்னை மேற்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் எஸ் மணிமாறன் தலைமையில் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் வைத்து கட்சியின் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் வாழ்த்து தெரிவித்தும் அவரை பாராட்டி சால்வை அணிவித்தும் கௌரவப்படுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வடசென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் து அப்புன், வழக்கறிஞர் அணி மாநில துணை செயலாளர் பார்த்திபன், சமத்துவ வழக்கறிஞர் சங்க செயலாளர் வேல்முருகன், ஆவண மையம் மாநில துணை செயலாளர் ஜெயகிருஷ்ணா, மத்திய சென்னை வடக்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் பிரேம்குமார், மாநில செயற்குழு உறுப்பினர் கருணா, ஒன்றிய செயலாளர் சாமிநாதன் குமார் மற்றும் வழக்கறிஞர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஞானசேகரை பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர்.
வெற்றிக்கு மகத்தான பங்கை நாங்கள் ஆற்றுவோம் என்று அந்த களத்தில், சிதம்பரம் நாடாளுமன்ற களத்தில் தலைவருடைய சின்னமான அந்த வெற்றி சின்னம் பானை சின்னத்தை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்த பெருமை நம்முடைய அருமை தோழர் ஞானசேகர் என்கிற பானை சேகர் அவர்களுக்கு இந்த உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சார்பிலும் சமத்துவ வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பிலும் வழக்கறிஞர்கள் அனைவரின் சார்பிலும் இந்த நேரத்தில் மகத்தான நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவரோடு வருகை தந்திருக்கக்கூடிய கடலூர் மாவட்டத்தை சார்ந்த மாவட்ட செயலாளர் தோழர், மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் கர்ணன் அவர்களுக்கும், ஒன்றிய செயலாளர் சாமிநாதன் அவர்களுக்கும், அதே போல தோழர் குமார் அவர்களுக்கும் வழக்கறிஞர்கள் அனைவரின் சார்பிலும் சமத்துவ வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பிலும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சார்பிலும் உங்களுக்கு தலைவரின் சார்பிலும் எங்களின் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கர்ணன்.
நன்றி. அடுத்து ஜெயக்குமார் வந்து இரண்டு ஒரு வார்த்தைகள்.
இல்ல.
தேர்தல் களம் என்றாலே வெற்றியும் தோல்வியும்.